வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சேவேரும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. சேவேரும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. திருப்புகழ் அருணகிரிநாதர் கூறுகிறார். சுவாமி மலையை முருகப்பெருமானை சேவேரும் ஈசர் சுற்ற, இந்த ரிஷபத்தில் உட்கார்ந்து சுத்தி மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. சிவபெருமான் ரிஷபத்துல முருகனை சுத்தி வந்து அந்த மாஞான போத புத்தி அதை வந்து சீராகவே கொடுத்த குருநாதா அப்படின்னு சொல்லி அருணகிரியார் வந்து முருகரை குறிப்பிடுகிறார். அப்படி அவரை வலம் வந்து அந்த மாஞான போத புத்தியை சிவபெருமான் பெற்றுக்கொண்டார். நீ அதை கருணையாக கொடுத்தாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். அந்த மாதிரி முருகனுடைய திருவடியை யார் பற்றுகிறார்களோ அவங்களுக்கு அந்த மாயா மலமானது நீங்கி உள்ளிருந்து ஞானம் வெளிப்படும். முருகர் கையில வேல் இருக்குது. வேல் வந்து ஞானத்துடைய அடையாளம். அது எப்படி அவருக்கு கிடைச்சது, என்னென்ன நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம தொடர்ந்து இந்த காணொலியில சிந்திக்க போறோம். இப்போ பிரணவ பொருளை முருகன் வந்து எடுத்துரைச்சார். சிறையில் அடைச்சி பிரம்மா வெளி விட்டாச்சு. அப்பா வந்து கேட்குறாரு உனக்கு தெரியுமான்னு, அதையும் அப்பாவுக்கும் எடுத்துரைச்சிட்டார். இங்கே பிரணவத்துடைய விளக்கத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கொண்டோம். ஏன்னா இவளே இவர்களே கொடுக்கல. கந்தபுராணத்தில் அதை அப்படி ஒரு பார்ட்டாக சொல்லிட்டு நவுந்துட்டார். திருப்புகழ்லேருந்து எடுத்து நம்ம இப்போ அதை கொடுத்துருக்கோம். பிரணவத்துடைய பொருளை நம்ம அறிந்தாச்சு. இப்போ என்ன பண்றார் முருகப்பெருமான், அவர் வந்து கைலாயத்தில் வீட்டிருக்கிறார். இப்போ முருகர் வந்து ஒருத்தவங்களை சந்திக்க போறார். என்னன்னா திருமால் வந்து நாராயண நாராயணனுடைய கண் நீர்த்துளியிலிருந்து அப்படி சொட்டு ரெண்டு கண்ணீர் வந்து விழுது. சிவபெருமானுடைய ஆனந்த நடனத்தை திருமால் பார்க்கும் பொழுது அவருடைய கண்ணிலிருந்து அந்த ரெண்டு நீர்த்துளிகள் விழுகிறது. அந்த கண்ணிலிருந்து வந்த நீர்த்துளிகளானது அமுதவல்லி சுந்தரவல்லி என்று சொல்லக்கூடிய ரெண்டு பெண்களாக, பெண் குழந்தைகளாக வந்தது. அந்த குழந்தைகள் வந்து அப்பா கிட்ட, நாராயணன் கிட்ட வந்து கேட்குது, அப்பா எனக்கு வந்து ஒரு ஆசை, எங்க ரெண்டு பேருக்கும் முருகப்பெருமானையே நாங்கள் வந்து திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஆசை, நீங்க என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண்களும் முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ திருமால் வந்து சொல்றார், நம்ம ஆகாய லோகத்தில் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும்னா அவர்கிட்டலாம் போய் கேட்க முடியாது, அதற்கான தவத்தை நம்ம செய்யணும்.
ஒரு கான்செப்ட் என்னன்னா, தவம் பண்ணா எல்லாத்தையும் பெறலாம். எதை வேணுமோ அதை நோக்கி நம்ம தவம் பண்ணா அது நம்மளுக்கு தானாக கையில வந்து கிடைக்கும். அதனால நீ என்ன பண்ணு, அதை நோக்கி தவம் செய். நம்ம போய் கேட்க வேண்டியதில்லை. தவம் இது வலிமை அடையும் போது அதற்கான விஷயங்கள் உனக்கு கிடைக்கப்படும், நீ போய் தவம் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சார். இந்த ரெண்டு அமுதவல்லியும் சுந்தரவல்லியும் ரெண்டு பெண்களும் இமயமலை சாரல்ல வந்து பல காலங்கள் தவம் செய்கிறார்கள். அதை அந்த ரெண்டு பேருக்கும் அருள் செய்யறதுக்கு முருகன் வருகிறார். அங்க முருகப்பெருமான் அந்த ரெண்டு பெண்கள் முன்னாடி தோன்றி, அமுதவல்லி சுந்தரவல்லி ஆகிய உங்களுக்கு நீங்கள் தவம் செய்ததன் பிரகாரம் உங்களை நான் வந்து உரிய காலத்திலே வந்து நான் திருமணம் செய்துக்கிறேன். தவம் மிக உயர்ந்த தவம் செய்ததினாலே அமுதவல்லியாகிய நீ வான லோகத்திலே இருக்கக்கூடிய இந்திரனுக்கு மகளாக பிறப்பாய். அவ்வப்போது உணவு எடுத்துக்கொண்டு இடையிடையே சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டு நீ தவம் செய்ததினாலே நீ வந்து பூலோகத்திலே அந்த நம்பிராஜன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு நீ மகளாக தோன்றி வாழ்வாய். நான் உங்களை வந்து அங்கே திருமணம் செய்துக்கிறேன், நீங்கள் போங்க, தவம் நீங்கள் தவம் நிறைவடைந்தது, நீங்கள் போங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பெண்களையும் அனுப்பி வைக்கிறார். இங்க தேவேந்திரனுக்கு அவ்வளோ சிக்கல்ல இருக்கிறான் தேவேந்திரன். ஒரு பக்கம் மகன் வந்து சிறையில் இருக்கிறான், தேவர் சூரன் எங்க மாட்டுவான்னு காத்துங்கிறான். சூரன் கண்ணில் மாட்டாத தப்பிக்கிறது யாருன்னா தேவேந்திரன் ஒண்டிதான். இவன் கண்ணில் மாட்ட மாட்டானான்னு சூரன் தீட்டி வச்சுட்டு இருக்கான் கத்தியை. அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு இவர் எங்கெங்கேயோ சுத்தி நிற்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்துல இவருக்கு ஒரு பொண்ணு வந்து சேர்ந்தது. ஏன் பிறந்தாய் மகளே, ஏன் பிறந்தாயோ, நீ இல்லை என்று ஊரார் வாட இத்தனை துன்பத்தில் எனக்கு நீ ஏன் வந்து பிறந்தாய் மகளே, ஏன் பிறந்தாயோன்னு ரொம்ப குழந்தை பிறந்ததோடைய இது கூட இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறேன். நானே இங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் மகன் ஜெயந்த் அங்க ரொம்ப படாத பாட்டு பாட்டுன்னு இருக்கான். இந்த இடையில நீ வேற ஒரு குழந்தை வந்து பிறந்ததே, உன்னை நான் எப்படி பாதுகாப்பேன், என்னால் உன்னை எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு என்ன பண்ணார், தன்னுடைய யானையை அழைத்தார். வெள்ளை யானை ஐரா வதம். சிவபெருமான் அன்னைக்கு நான் சொன்னேன்னா அது ஐரா வனம். சிவபெருமானுடைய வாகனங்கள் இன்னொன்று யானை ஒன்று, அதுக்கு ஈராயிரம் தந்தங்கள் உண்டு. இந்த பக்கம் ஆயிரம், அந்த பக்கம் ஆயிரம், அது பேர் ஐராவணம், வெள்ளை யானை. அதுவும் தேவேந்திரன் கிட்ட இருக்கிறது வெள்ளை யானை, ரெண்டு ரெண்டு தந்தம், ஒரு பக்கத்துக்கு இரண்டு, இந்த பக்கம் ரெண்டு, நாலு தந்தங்கள் கொண்டது. அது பேர் ஐராவதம். தேவேந்திரனுடைய யானை அழைக்கிறார். யானை அழைத்து, இந்த குழந்தையை நீ பத்திரமா பார்த்து நீ தான் வளர்த்து கொண்டு வரணும், நான் வந்து இங்க பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிங்கிறேன், இதெல்லாம் தீர்ந்த பின்னாடி நான் பார்த்துக்கிறேன், என் பெண்ணை நீ தான் வளர்க்கணும்னு சொல்லி யானை மேலே வச்சு அனுப்பிடுறாரு. இந்த யானை வளர்த்ததுனால தான் அந்த அம்மா பேர் என்னது, தெய்வ யானை.
என்ன யானை? தெய்வ யானை. ஏன்னா அது யானை வளர்த்து குழந்தை. இந்த யானை மேலே வச்சு அதை பாதுகாப்பாக அனுப்பி, சூரன் கண்ணில் மாட்டாத இந்த குழந்தைய நீ வளர்த்து நல்லபடியாக எட்டுன்னு வா, நான் பார்த்துக்கிறேன், உரிய காலத்தில் வந்து நான் இது பண்ணுறேன்னு சொல்லி தேவேந்திரன் யானையில் வச்சு அந்த குழந்தைய அனுப்பி விட்டான். கீழே வள்ளியம்மா வந்து ஒரு மான் வயிற்றுல வந்து அவங்க கதை பின்னாடி பெருசாக வரும், நம்ம அந்த அந்த கதையில் அப்போ பார்த்துக்கலாம். அந்த அம்மா பூலோகத்தில் வந்து பிறந்துட்டாங்க. இந்த ரெண்டு பெண்களும் இங்கே இங்கே நடந்தது. பல காலங்கள் இப்படியே போயின்னு இருந்துங்க. தேவேந்திரன் வந்து ரொம்ப இக்கட்டான நிலையில இருக்கிறான். இப்போ இந்த தருணத்திலே முருகப்பெருமான் வந்து அவருடைய அப்பாவை பார்க்கறதுக்கு கைலாயத்துக்கு வருகிறார். அவருடைய குமரகிரியிலேருந்து கைலாயத்தை நோக்கி அப்பா அப்படின்னு சொல்லி நேராக வருகிறார். வந்த பின்னாடி வாப்பா அப்படின்னு சொல்லி அம்மாவும் அப்பாவும் குழந்தையை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசின்னு இருக்காங்க. என்ன இப்போ யாரையும் சிறையில் போடலையா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் ஏன்பா நீங்கள் வேற, என்ன அழகா அன்னைக்கு எடுத்து உரைக்கிறான் தெரியுமா உன் மகன், அம்மா கிட்ட சொல்றாரு மகனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு. ரொம்ப சந்தோஷமா தாய் மகன் அப்பா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. நந்தி வெளியிலிருந்து சந்தோஷமா பார்த்துட்டு இருந்து இந்த நேரத்திலே திருமால், பிரம்மன், இந்திரன் முப்பத்து முக்கோடி தேவர்களை அழைத்து கொண்டு கைலாய வாசல்ல வந்துட்டார். இதுக்கப்புறம் பொறுக்க முடியாது, பட்ட துயரம் அனைத்தும் போதும். இப்போ வந்து சாமி வந்து நம்மளுக்கு ஒரு முடிவு செய்தே ஆகணும், வேற வழியே கிடையாது, வேற வழியே இல்லைன்னு வந்து திருக்கைலாயத்துக்கு வந்து நின்றுட்டார்கள். நந்தி உள்ள விடுங்கன்னார். ரொம்ப நேரம் ரொம்ப நாள் கழிச்சு பையன் வந்திருக்கிறாரு. அப்பா மகன் அம்மா மூணு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நான் போய் அவங்கள எதுவும் தொந்தரவு பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் பொறு இந்திரா. ஏன் நந்தி, நாங்க படுற துன்பம் உனக்கு தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கோம், நீ கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டியா, எங்களை கொஞ்சம் உள்ள விடன்னார். இப்போ நந்தி சொன்னார், சாமி அங்கே உள்ள இருந்து அப்படி நினைச்சா எனக்கு தெரியும், அவங்க வந்திருக்காங்களா, அவங்கள உள்ள விடுன்னு அங்கே நினைச்சாருன்னா எனக்கு தெரியும். சாமி திருவுள்ளம் இன்னும் பற்றலை, பட்டினாருன்னா நான் உன்னை உடனடியாக அனுப்ப போறேன், கொஞ்ச நேரம் போரு, உன் பிரச்சனையெல்லாம் முடிய போகுது, ஒரு கவலையும் படாத அப்படின்னு சொல்றார். சொன்ன நாழிகையிலே சிவபெருமான் அப்படி திருவுள்ளம் பற்றினார். நந்தி சொன்னார், சாமி வந்து அழைக்கிறாருன்னு நினைக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் உள்ள போய் கேட்டு வரேன்னு உள்ள போனார். சாமி முப்பத்து முக்கோடி தேவர் உட்பட இந்திரன், மால், பிரம்மன் எல்லாம் வந்துருக்காங்க, நான் என்ன பண்ணணும் சாமினார். அனைவரையும் உள்ள விடுனார். திருக்கைலாயத்துக்கு எல்லாரையும் விடுனார். உள்ள வெளியே வந்து சொல்றார், எல்லாரையும் சாமி கூப்பிட்டாரு. நான் எல்லாரும் அப்படியே ஜெகஜோதியா உள்ள வந்து பெருமான் முன்னாடி நின்னாங்க. பெருமானே கைலாசநாதா. பார்த்தா சிவபெருமான், அம்பாள், நடுவுல குழந்தை.
முருகரும் இங்க இருக்கிறார், நல்லதா போச்சு அப்பா, முருகப்பெருமானும் இங்க வீட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஆனந்த ஆனந்தமா அதை பாக்குறாங்க. சோமாஸ்கந்த மூர்த்தியா இருக்கிறார் சாமி. சாமி அம்பாள் முருகன் நடுவுல குழந்தைய உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாங்க, என்னப்பா எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாமி கேட்கும்போது இந்த பக்கம் திருமால், இந்த பக்கம் பிரம்மா, ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க. இந்திரன் பார்த்தான், இவரு விளக்கெண்ணெய், இவரு வாழைப்பழம். இந்த வாழைப்பழமும் விளக்கெண்ணையும் ஒரு முடிவும் முழுசா எடுக்க மாட்டாங்க. நீ ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல, குழம்பி குழம்பி இங்கே வயிற்று பிரச்சனை எனக்கு, இங்கே ரொம்ப துன்பம் நான் தான் பட்டுன்னு இருக்கேன். ஏன்னா என் பையன் எங்கள் உள்ள விட்டு காதில் கிளம்பி இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுக்கிறாங்க, துண்டு துண்டா விரல நறுக்கிறான். அங்கே என் பையன் இவ்வளோ துன்பப்பட்டுங்கிறான், இவரு என்னடானா போய் பேசிட்டு வரதுக்கு யோசிச்சுக்கின்னு, இவர் பேசுறதுக்கு யோசிச்சுன்னு ஒன்று இவர் ஆரம்பிச்சா அவர் வேற பேச்சு, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ எனக்கு தான் பிரச்சனை, அதனால நானே பேசுறேன், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் ஸ்டார்ட் பண்ணிட்டான். இவங்கெல்லாம் இருக்கும்போது நான் பேசிக்கிறேன், நீ கம்முன்னு வேலையை பார், நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட தேவேந்திரன் எடுத்துரைக்கிறார். பெருமானே, முன்றொரு காலத்திலே நான் தவம் செய்தேன், கைலாயத்தை நோக்கி வந்தேன், என்னை நந்தி உள்ள விடலை, நான் கீழே இமயமலை சாரல அந்த அடியில் உட்காந்து நான் தவம் பண்ணேன், என் தவத்துக்கு நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, நீ கவலைப்படாத, என்னிலிருந்து ஒரு மகன் தோன்றி குமரன் தோன்றி குமார சம்பவம் நிகழ்ந்து வெம் சூரரை காவி உங்க எல்லாரையும் காப்பாற்றி அருள் செய்வான்னு நீங்க சொன்னீங்க. அதன் பிரகாரமே இங்க முருகப்பெருமான் தோன்றியாச்சு. நீங்க சொன்ன மாதிரியே முருகன் தோன்றியாச்சு. முருகன் தோன்றி பல காலங்களாகுது, ஆனா இன்னும் எங்களுடைய துன்பம் நீங்களையே இந்த அவுணர் குலத்துடைய இது இது அடக்கி எங்களுக்கு நல்ல அருள் பண்ணலையே பெருமானே, இது இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதே அப்படின்னு சொல்லி இவர் வந்து கவலைப்பட்டு இந்திரன் வந்து ஒரு பதிகம் பாடுகிறார். இப்போ இந்திரன் வந்து ஸ்டார்ட் பண்றார் சிவபெருமான் கிட்ட, சாமி நீங்க சொன்ன மாதிரியே முருகன் வந்தாச்சு, ஆனா எங்க வினை இன்னும் தீரலையே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறாருங்க. முப்புவனமும் ஏத்தும் முதல்வ தீயோம் துப்புரல் பவப்பினி இன்னும் தீர்ந்திலையோ, நீருடை சடையாய் நின்னிடம் அல்லால் யாருடன் கூறுவேன் என் துயர் அப்படின்னு சொல்லி தேவேந்திரன் வந்து சிவபெருமானை பார்த்து பாடுகிறார். என்னன்னா, முப்புவனமும் ஏத்தும் முதல்வா, மூணு லோகத்துல இருக்கிறவனும் ஒண்ணுதான் வணங்குறான். அப்படிப்பட்ட எம்பெருமானே தீயோம் துப்புரன் பவப்பினி இன்னும் தீர்ந்திலையோ, இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆனா இன்னும் என் பாவம் குறையிலையா சாமி? எனக்கு துப்புரல்னா இங்க வலிமையான பாவம், நான் செய்த வலிமையான பாவம் இன்னும் குறையிலையா? எனக்கு கருணை செய்யறதுக்கு ஏன் இன்னும் நீங்க இறங்கி வரல? அப்போ என்னுடைய வினை இன்னும் தீரலையா? அதுக்காக காத்துன்னு இருக்கீங்களான்னு கேட்கிறாரு. ரொம்ப நுட்பமான செய்தி இது. இதை அப்படியே நான் வெளியே வந்து நோக்கி சொல்றேன் பாருங்க. திருநாவுக்கரசர் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும் நாவுக்கரசர், நால்வரில் முக்கியமான சாமி, வயசானவர் திருநாவுக்கரசர்.
சிவபெருமானை சந்திக்கிறார், நேரடியாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு பல தடவை பார்க்குறாரு. அப்போ ஒரு தடவை கேட்குறாரு, அவருக்கு தோணுது சாமி வந்து திருவடி தீட்சை தரணும், சாமி நீங்கள் திருவடி தீட்சை கொடுங்கன்னு கேட்குறாரு. உனக்கு என்ன வேணும் கேள் நான் தரேன் அப்படின்னும் போது, உங்கள் திருவடியை தூக்கி என் தலை மேலே வைங்க, அந்த தீட்சை கொடுங்க, எனக்கு அது போதும் சாமி, எனக்கு பண்ணுங்கன்ற. சாமி என்ன சொல்றாரு? அப்படி நாவுக்கரசர் வந்து சாமி கிட்ட கேட்குறாரு, எனக்கு அருள் பண்ணுங்க சாமி, திருவடி தீட்சை வைங்க அப்படின்னு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, இங்க இல்லை, நல்லூருக்கு வா, நல்லூருக்கு வா தரேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இவர் இருக்கிற இடத்துல இருந்து நல்லூருக்கு நடந்து போகணும். நடந்து போகும்போதெல்லாம் இவரை பத்தி யோசிக்கிறார். சாமி கிட்ட நின்னு என்ன வேணுமோ கேளு தரேன்னாரு, எனக்கு திருவடி தீட்சை வைங்க சாமின்னு நான் கேட்டேன். சாமி என்ன பண்ணணும்? சரி இதோ வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சாமி திருவடி தீட்சை வச்சிடணும். ஆனா அவரு என்ன சொல்லிட்டாரு, நல்லூருக்கு வாயே அப்படின்ட்டாரு. சாமி நான் கேட்டேன், நீ செய்தேன்னா உன்னை யாருன்னா ஏங்க அவனுக்கு செய்தீங்கன்னு கேட்கறதுக்கு ஆளுக்குதா? ஏங்க நாவுக்கரசனுக்கு நீ போய் திருவடி தீட்சை வச்சிங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருன்னா இருக்காங்களா? இல்லை நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களை திட்டுறதுக்கு தான் யாருன்னா இருக்காங்களா? உங்க விருப்பம் சாமி, நீங்க வைக்கலாம் இல்லையா சாமி? நான் கேட்டுட்டேன் நீங்க தரணும், நீங்க தரலாம் இல்லையா? ஏன் நீங்க தரல? நல்லூருக்கு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. வழியில பேசி போறார், நடந்து நினைச்சிட்டு சிந்திச்சு சிந்தனை பண்ணின்னு போறார். நல்லூருக்கு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் நல்லூர் ஆண்ட வந்தா சித்தூருக்கு வாங்க அப்படின்ட்டீங்கன்னா, இல்லையே நீ இந்த நல்லூருக்கா வந்த, நான் திருப்பெருமண நல்லூருக்கு தானே வர சொன்னேன் அப்படின்னு மாத்தி சொல்லிட்டாருன்னா ஏன் நடக்க வைக்கிறாரு? இங்கேயே தந்துடலாம்ல அப்படின்னு சாமி நாவுக்கரசர் குழப்பத்துல போறார். நல்லூர் அடையிறாருங்க. நல்லூர் மலை முன்னாடி ஊர் எல்லையில வந்து நிக்கிறார் சிவபெருமான். சாமி என்ன சாமி இங்க இருக்கிறீங்க, என்ன லேட்டா வர, என்ன லேட் ஆயிடுச்சு சாமி, ஏன் சாமி இங்க நிக்கிறீங்க? உனக்காக தான், நீ தானே கேட்ட திருவடி தீட்சை தரணும்னு, அதனால தான் வா வா அப்படின்னாரு. வா வா ஆசை அவசரமா வா, சீக்கிரம் வா, பண்றேன் வா அப்படின்னு. ஏன் சாமி இதை நீங்க அங்க கேட்கும்போது தந்துருக்கலாம், இவ்வளோ அர்ஜென்ட்டா நீங்க தரத்துக்காக எனக்காக நீங்க இங்க நின்று வெயில்ல நின்று எனக்காக காத்துன்னு இருக்கீங்களே, நான் கேட்ட இடத்துல தரலாம்ல சாமி அப்படின்னு கேட்கும்போது தான் நாவுக்கரசருக்கு உள்ளிருந்து ஞானம் தோண்டி தோணுது. கொஞ்சம் நஞ்சம் வேணா இருந்துதான் நாவுக்கரசருக்கு, கொஞ்சம் நஞ்ச வேணா இருந்துதான். திருவடி தீட்சை வைக்கணும்னா அந்த ஆன்மா அந்த பரிசுத்தமா இருந்தாதான் அந்த முழு இன்பத்தை அடைய முடியும். சாமி அனுகிரகம் பண்றாருல, திருவடி வச்சு தலையில பதிக்க வைக்கிறாருன்னா அந்த ஆன்மா வந்து அதை உணரும் பொழுது அது பரிசுத்தமா இருக்கணும். அப்பதான் ஃபுல் இன்பத்தையும் அதனுடைய முழுமையை அப்படியே அந்த ஆன்மா அனுபவிக்கணும்னா அது பரிசுத்தமா இருக்கணும். கொஞ்சம் நஞ்சம் இருக்குதான் வேணா, அது அங்கேருந்து நடக்க விட்டார். அந்த ஊர்லேருந்து இந்த நல்லூர் வர்றதுக்குள்ள அந்த கொஞ்சம் நஞ்ச வினையும் காலியாகி இப்போ நீ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்க, இப்போ நான் திருவடி தீட்சை வச்சேன்னா உனக்கு டைரக்டா அந்த இன்பத்தை நீ பெறலாம். அந்த வினை போறதுக்காக தான் நான் இந்த கால அவகாசம் கொடுத்தேன்.
புரியுதுங்களா? நம்ம ஒண்ணு கேட்குறோம், சாமி எனக்கு இது தரலையே, ஏன் தரல, எனக்கு ஏன் தரல சாமி அப்படின்னு கேட்டார்னா அதை பெறக்கூடிய தகுதி அந்த அந்த இது இன்னும் அப்போ நம்மளுக்கு வினை இருக்கு. அந்த வினை கழிஞ்சா நம்மளுக்கு அது கை கூடி வரும். ஒண்ணு அது பெருமானே சொல்றாரே, அந்த கொஞ்சம் பாக்கி இருந்தது இல்லையா, அது அதை வர விட்டு நான் அதை எடுத்து உனக்கு இந்த முழு இன்பத்தை கொடுத்தேன் அப்படின்னாரு. அப்போதான் நினைச்சுக்கிட்டாரா, இவரை போய் நான் அப்படி நினைச்சிட்டேனே வர வழியில, கருணையின் உச்சமாச்சே சாமி, எனக்கு அந்த கொஞ்சம் வென இருக்குதுன்ட்டு எடுத்துட்டு அப்பதான் இவன் முழுமையான இன்பம் அடைவான்னு சொல்லி சாமி காத்திருந்தாருங்க. திருவடி வச்சு அதுக்கப்புறம் சாமி வைக்கிறாங்க, சொல்றாருங்க. அப்படியே சாமி என் தலையில கால் வச்சாருங்க. எப்படி தெரியுமா இருந்தது அப்போ, அதே அனுபவத்தை சொல்றாரு. கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தான் சொல்லணும் இல்லைங்களா, உண்மையான அனுபவத்தை சொல்லணும் இல்லையா? கால் வச்சாருங்க கிளம்புனாருங்கன்னா அது வேற. அவர் கால் வச்சாரு, வைக்கும் போது கொஞ்சம் கூலிங்கா இருந்தது, கூட ஈரமாகவும் இருந்ததான் சொல்றாரு நாவுக்கரசர் பதிகம். நான் என்னது ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா கிடையாது. அவர் கால் வைக்கும் போது என்னது மண்டை அப்படியே ஜில்லுன்னு ஆச்சு, கொஞ்சம் ஈரமாகவும் இருந்தது அவர் கால். அந்த ஈரமா ஏன் இருந்ததுன்னா, சிவபெருமான் வந்து அப்படி கைலாயத்துல உட்காந்துங்கிறாரு. தேவாதி தேவர்கள் எல்லாம் நிறைய மாலைகள்லாம் போட்டிருப்பாங்க, புஷ்பங்கள்லாம் அணிந்திருப்பார்கள். அப்படி அவர்கள் அணிந்திருக்கும் போது அவர் திருவடியை தலையை வைத்து அவர் அவர்கள் வணங்கும் பொழுது அவங்க வச்சிருக்கிற அந்த பூல இருந்து, அவங்க அணிந்திருக்கக்கூடிய மாலையில இருக்கக்கூடிய பூக்கள் இருந்து தேன் அப்படியே, அது வண்டுகள் எடுக்காத மலர்கள், அது அப்படியே வழிந்து வந்து அவர் பாதத்துல பட்டு பட்டு அது தேனாபிஷேகமா மாறி சிவபெருமானுடைய பாதத்துல அபிஷேகமான மாதிரி அவங்க பண்ணும்போது அப்படி அது விழுந்து வணங்க வணங்க அந்த தேனெல்லாம் அவர் காலில் பட்டு ஈரமா இருந்திருக்கு. அவர் என் தலையில வைக்கும்போது கூலிங்கா இருந்தது, ஈரமாகவும் இருந்ததுன்றார். அனுபவத்தை சொல்றாருல, சத்தியத்தை சொல்றாங்க, நம்ம சமயத்துலதான் சொல்றாங்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்கின்றார் நம்மளுடைய மாணிக்க வாசகர் திருவாசகத்துல. சாமி நான் பார்த்தேன், கண்ணால் யானும் கண்டேன் காண்க, புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. பூமியில கால் வச்சார் நான் பார்த்தேன்றாங்க. சாமியை கண்ணால பார்த்தவங்க நம்ம சமயத்துல உண்டு. அப்படி இந்த தேவேந்திரன் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறாரு. அதாவது எனக்கு இன்னும் துப்புரல், இன்னும் வினை தீரலையா சாமி, அதனால நீ அருள் செய்யறதுக்கு யோசிக்கிறியா, இன்னும் எவ்வளவு காலம் சாமி இருக்குதியா வேணா, அது எப்ப தீரும், நீ எனக்கு எப்ப அருள் பண்ணுவ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்பார் கேட்கிறாரு. இதுக்கப்புறம் நான் யார்கிட்ட சாமி போய் முறையிட முடியும், உங்ககிட்ட தானே வந்து முறையிட முடியும், நான் கேட்கறேன், எனக்கு அருள் பண்ணு சாமின்னு சொல்லுங்க சாமின்னும் போது சிவபெருமான் வந்து அதுக்கு பதில் சொல்றார். உனக்கு நேரம் வந்துடுது, உன்னுடைய வினை அனைத்தும் தீர்ந்தது, இப்போ உனக்கான அருள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து சொல்றார். முருகா, நீ வந்து இந்த தேவாதி தேவர்களெல்லாம் காத்து ரட்சிக்கணும், அவுணர்களை நீ போய் இது பண்ணி நீ தேவர்களை காப்பாத்து அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பதிகம் ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்றாரு, ரெண்டு பார்ட் இதில் முருகருக்கு சூரனை பத்தி சொல்றாரு ஒரு பகுதி, அடுத்தது முருகர் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த பாட்டுல கச்சியப்பர் வந்து அழகா கொடுத்துருக்கிறார். சாமி சொல்றாரு, சூரன்னா என்னன்னே முருகருக்கு தெரியாது. இப்போ குழந்தை இட்டுன்னு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. இப்போ இவங்களுடைய துன்பம் நீக்கிறதுக்காக இப்போ இவரை போருக்கு அனுப்ப போறாரு. எப்படி அதுக்கு என்ன பண்றாருன்றதை இந்த பாடல்ல கொடுத்துருக்கிறாரு. இப்போ முருகர்கிட்ட சூரனை பத்தி தெரிவிக்கிறார். இந்த முதல் வரி, பாரினை அழைத்து பல் உயிர்க்கெல்லாம் பருவரல் செய்து விண்ணவர்தம் ஊரினை உருக்கி தீமைகள் இயற்றி உழப்பிலா வன்மையுறு சூரபதுமனை அப்படின்னு குறிப்பிடுகிறார். என்னன்னா பாரினை அழைத்து எல்லா ஜீவராசிகளையும் அப்படியே துன்பப்படுத்துறான், அழைத்து பல் உயிருக்கெல்லாம் பருவரல் செய்து எல்லா உயிர்களுக்கும் துன்பம், பருவரல்னா துன்பம் செய்து விண்ணவர்தம் ஊரினை உருக்கி, அவன் தேவலோகத்துல வந்து தேவர்களெல்லாம் துன்பப்படுத்தி என்னென்னவோ பண்ணி ரொம்ப எரிச்சிட்டே போயிட்டான். அமராவதி நகரத்தையே எரிச்சிட்டான் சூரபத்மன். அப்படி அதை தான் சொல்றார், விண்ணவர்தம் ஊரினை உருக்கி தீமைகள் இயற்றி உழப்பிலா அளவில்லாத வன்மையுறு அளவில்லாத தீமைகள் பண்ணிட்டான். அப்படிப்பட்ட சூரபத்மனை இது வரலாம். சூரன பத்மன்னா யாரு? அவன் கொடியவன்பா, அவன் பயங்கரமான ஆளு, அவன் பண்ணாத அட்டுழியம் கிடையாது. தேவர்கள் முதற்கொண்டு சாதாரண ஜீவராசிகள் வரலாம் அவன் எல்லா துன்பங்களையும் பண்ணிட்டான். அவன் சொல் செய்ததுக்கு அளவில்லாத துன்பம் பண்றவன் அப்படின்னு சொல்லி சூரபத்மனை பத்தி முருகனுக்கு சொல்லிட்டு இப்போ முருகர் என்ன பண்ணணுன்றது அடுத்த இதுல சொல்றாரு. அவுணர் குலமோடு தனிந்து சுருதியின் நெறியை இமவா நெறி இமவான் பேரரசு அமைத்து சுரர்களின் துயர் போக்கி பெயர்த்தி என்றான் எந்தை பெருமான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். இதுல என்னன்னா முதல் பார்ட்டு சூரன் செய்த தப்பு. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, சூரனை அவுணர் குலமோடு தனிந்து, சூரனை மட்டும் இல்ல சூரனை அழித்து அந்த அரக்கர் குலத்தை எல்லாம் தனிந்துன்னா முடிச்சிரு, வேலையை முடிச்சிரு அவங்க கதையெல்லாம் முடித்து சுருதியின் நெறியை, இதுதான் முக்கியமான வழி, அவங்கள போட்டு தள்ளு, அதெல்லாம் அடுத்த பட்சம். இப்ப என்ன சொல்றாருன்னு, சுருதியின் நெறினா வேதத்துடைய கொள்கையின் பிரகாரம் உலகத்தை கொண்டு வந்து நிறுத்து, இப்படிதான் வாழணும்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அதை அனைத்தையும் உடைச்சிட்டான் சூரபத்மன். எங்க கடவுள் இல்லைன்றானே, கடவுள் இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் தப்பு செய்யாத இருப்ப. ஒருத்தன் தப்பு செய்யாத எப்படி இருப்பான்னா, நம்ம தப்பு செய்தா நம்மளை தண்டிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம தவறான பாதைக்கு போனா நம்மளை எப்படியாவது தண்டனை கொடுத்தாவது நம்மளை திருத்தி கொண்டு வருவார் ஒருத்தர். அது யாருன்னா என்னுடைய தெய்வம், என்னுடைய கடவுள், அவரு இருக்கிறாருன்னு தான் நான் தவறு செய்யாத இருக்கிறேன்.
எனக்கு பல சூழ்நிலைகள் வந்தும் நான் வந்து தவறு செய்யாத இருக்கிறதுடைய காரணம் என்னன்னா, எனக்கு மேலே கடவுள் இருக்கிறாரு, நான் தவறு செய்தால் என்னை வந்து வழி நடத்திடுவார், எனக்கு தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து தப்பு செய்யாது. ஆனால் கடவுளே இல்லைன்னு சொல்கிறான் பாருங்க, செய்யற தப்புலாம் எங்கே உருவாகும்? அங்கே தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா கடவுள் இல்லைன்ட்டான்னா அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே. அப்படி இந்த சுருதிகளின் இதுதான் சாமி சொல்றார். அந்த சுருதினா என்னதுன்னா, இந்த வேதம், வேதம் சொன்ன மாதிரி இந்த நெறிகளை நீ நெறிப்படுத்து. முதல் அவுணர் குலங்களெல்லாம் அழித்து வேதத்துடைய சாரம் பிரகாரம் உலகத்தை கொண்டு வந்து சுரர்களின் துயர் போக்கி, இந்த தேவர்களுடைய துயர்கள் எல்லாத்தையும் போக்கி இமவான் பேரரசுனா இந்திரனுக்கு பதவி கொடுத்து அவனை உட்காரவை. இது வரலும் சிவபெருமான் சொல்லி அவ்வளோதான், சீல் போட்டாச்சு, போலாம்பா சூரனை சம்மாரம் பண்ண, பர்மிஷன் கிராண்டட், அவ்வளோதான். நீ எல்லா இவங்களையும் வச்சுக்கிட்டு நீ போய் இதை முடிச்சு இந்த வேலையை பண்ணுன்னு ஆர்டர் கொடுத்தாச்சு. இஷ்யூ பண்ணி சீல் அடித்து சிவபெருமான் லெட்டர் கொடுத்தார். அவ்வளோதாங்க. தேவலோகத்தில் இருக்கிற எல்லாரும் கைலாயத்தை மறந்து விசில் அடிச்சிட்டான். ஏய், நம்மளுக்கு வேலை வந்துட்டுறான் சாமி, நம்மளுக்கு வழி பொறுத்துச்சு, துண்டை தூக்கி விடுறான் தேவேந்திரன். அப்படி அங்க வஸ்திரம்லாம் போய் மேலேருந்து வருது. ரொம்ப கைலாயமே கண்கொள்ளா காட்சியா இருக்குது. எல்லாம் சந்தோஷப்பட்டார்கள். முருகப்பெருமான் அப்பா உங்க உத்தரப்படியே நான் செய்யறேன் அப்படின்னாரு. உடனே சிவபெருமான் வந்து பார்க்கறார். இப்போ முருகர் வந்து சாங்ஷன் ஓகேப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டாரு. சிவபெருமான் இப்போ முருகப்பெருமானை எப்படி போருக்கு அனுப்ப போகிறார் என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம். இந்த கந்தபுராணத்துடைய மொத்த வீடியோ பார்க்கணுன்னா இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, ஓப்பன் பண்ணி அனைத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.